எஸ்பரஸ்.
ஒன்பது கம்பளமாம் பதினெட்டு தொட்டியம்மா என் தொட்டிய குளம் காத்த துறை மகள சக்கதேவி அம்மா அம்மா அம்மா.
அஞ்சனாதேவி பெற்ற அஞ்சனாதேவி பெற்ற அடகாமணி பொருள் அம்மா அம்மா ஆ ஆ ஆ.
அஞ்சலதேவி பெற்ற அஞ்சனாதேவி பெற்ற அடங்கமணி பரிணை அம்மா கொஞ்ச வயதினில் என் கொடி காத்த குலமகளை அம்மா.
அஞ்சனாதேவி பெற்ற அஞ்சனாதேவி பெற்ற அடகாமணி பொருள் அம்மா அம்மா ஆ ஆ ஆ.
கேட்டதோர் வரம் தருவாய்,
ஆமா.
கேட்டதோர் வரம் தருவாய் என் கிருபையுள்ள சக்கதேவி அம்மா அம்மா. ஆ.
கேட்டவர் தருவாய், நான் கேட்டதோர் வரம் தருவாய். என் கிருபையுள்ள சக்கதேவி அம்மா, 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 அம்மா.
பன்னெண்டு தேசங்கள் பட்டினமா தாயா வல்லாரி தேசங்கள் பட்டினமா.
தேவி வாடக்கே நல்லபி எந்த தெய்வம் பல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம் தாயி பல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம்.
கொண்டடைக்க வேண்டும் சக்கதேவி தாயே கொண்டாடைக்க வேண்டும் வீரமல்லி.
தேவி கொத்து பல்லாரியே ஆண்டவரே கொண்டடைக்க வேண்டாம் சக்கதேவி தாயை கொண்டாடைக்க வேண்டாம் சக்கதேவி.
கம்பள
தேவி கம்பால தாழ்வுலம் காத்தவரே கண்பாக்க வேண்டுமே சக்கதேவி தாயி கண்பாக்க வேண்டுமே சக்கதேவி.
ஒன்பது கம்பளம் பாட்டினே உண்மை பற்றி சொன்ன சக்கதேவி தாயே உண்மை பற்றி சொன்ன வீரமல்லி.
தேவி ஒன்பது கம்பாலா தேவி ஒன்பது கம்பாலம் தேவி ஒன்பது கம்பாலம் பாக்கிலே உம்மவக்கு சொன்ன சக்கதேவி தாயை உம்மை சொன்ன சக்கதேவி.
உண்மை வாக்கி சொன்ன சக்கதேவி தாயே உண்மை வந்து சொன்ன வீரமல்லி.
தேவி ஒன்பது கம்பாலா தேவி ஒன்பது கம்பாலா பாக்கிலே உம்மவக்கு சொன்ன சக்கதேவி தாயை உம்மை வந்து சொன்ன சக்கதேவி.
மந்திரம் கற்ற தெய்வம் வேளாண மந்திரம் கற்ற தெய்வம்.
தேவி மலமலையாளா தேவி மேலமாலையாளா போன தெய்வம் மெய்யான மந்திரா கற்ற தெய்வம் தாயே மெய்யான மந்திரா கற்ற தெய்வம்.
மந்திரம் கற்ற தெய்வம் தேவத மந்திரம் கற்ற தெய்வம்.
தேவி வெண்டையா மலையாளா போன தெய்வம் தேவத மந்திரா கற்ற தெய்வம் தேவத மந்திரா கற்ற தெய்வம்.
மந்திரம் இல்லம்மா மம்மி தயலிதான் மந்திரம் இல்லம்மா வீரமந்தி.
தேவி மலவேல வாடோட்டி போன தெய்வம் மந்திர தந்திரா கற்ற தெய்வம் தாயே மந்திர தந்திரா கற்ற தெய்வம்.
அந்த பொம்மையை வந்து வந்தவனா புலாம் செய்த மொத்தம்
ஆ
பொம்மையை வந்து அந்த தாரையை வந்து பிறந்தவனா தாரையை பார்த்து பிறந்தவனா பாட்டி
ஆ
அந்த புறமாக இருக்கின்ற பொழுது என்னுடைய அண்ணன் வாருங்கள் தம்பி என்று அழைத்திருக்கிறார். அழைத்த காரணம் என்ன பற்றி தெரியவில்லை. என்னுடைய அண்ணனை பார்த்து வருகிறேன். போய் வரட்டுமா?
போ போ.
போலாமா? மகன கண்ணாடி மேடை தேடி
மங்கள கண்ணாடி மேட தேடி ஆ
இப்போ மங்கள கண்ணாடி மேடை தேடி மன்னனி மன்னானான் பயணமானே, மன்னனி மன்னானான் பயணமானே.
மங்கள கண்ணாடி மேட தேடி மன்னதி மன்னானா பயணமானே, மன்னாதி மன்னானா பயணமானே.
ஓட்டப்பு நல்ல பெருநடையா ஓடி வருகின்றன.
ஓட்ட நல்லா பெருநடையா ஓடி வருகிற உமதுர.
ஓடி வருகின்றன.
ஓட்ட நல்லா பெருநடையா ஓடி வருகின்ற உமதுர. ஓட்ட நல்லா பெருநடையா ஓடி வருகின்ற உமதுர. ஓடி வருகின்ற உமதுர. தம்பி இன்னும் வாரக்கான
அவர் இன்னும் வரக்கானே எனது தம்பி எதிர்பார்த்து நிற்கின்ற கட்டபொம்மா, எதிர்பார்த்து நிற்கின்ற கட்டபொம்மா.
இன்னும் வாரக்கான தம்பி இன்னும் வாரக்கான எனது தம்பி எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மா, நான் தான் எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மா.
தம்பி மதாயனயன் தம்பி வரவுகானே மன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மா, மன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மா.
மதியான என் தம்பி தம்பி மதியான என் தம்பி என் பிறப்பே என்னும் வரக்கானே நனைவே என்னும் வரக்கானே என்ன செய்வேன்?
தம்பியும் எப்போ வாருவன் என்று தாஸ்திகள் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மா, தாஸ்திகள் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மா.
என்னுமே மரபுங்கானே தாசிகள் எதிர்பார்த்தேன் கட்டபொம்மை, தாசிகன் எதிர்பார்த்தேன் கட்டபொம்ம வருவாரே.
தம்பினி வருவாய் வருவானோ என்று சொல்லி வழிபாட்டு நிற்கின்ற கட்டபொம்மன் நானும் வழிபாட்டு நிற்கின்ற கட்டபொம்மா.
ஊமைத்துரை நானா பயணமானே, ஊமைத்துரை நானா பயணமானே.
மங்கள கண்ணாடி மங்கள கண்ணாடி மேடை விட்டு மன்னதி மன்னானான் வந்து சேர்ந்தேன், மன்னதி மன்னனான் வந்து சேர்ந்தேன்.
மங்கள கண்ணாடி மேடை விட்டு மன்னதி மல்லானா வந்து சேர்ந்தே, மன்னாதி மல்லானா வந்து சேர்ந்தே.
அரச மண்டகம் வந்து சேர்ந்தேன், அஞ்சல சிங்கம் நான் ஊமைத்துரை.
மாதா அரசு மண்டகம் வந்து சேர்ந்தேன், அஞ்சல சிங்கம் ஊமைத்துரை.
பள்ளிக்கு மண்டகம் வந்து சேர்ந்தேன், பண்டிகை நாடுமே ஊமைத்துரை.
வந்து சேர்ந்தேன்,
படம் வந்து சேர்ந்தேன், அஞ்சல சிங்கம் ஊமைத்துரை.
ஊமைத்துரை.
என்னுடைய அண்ணர் அழைத்திருக்கிறார். அழைத்த காரணம் என்னவென்று தெரியவில்லை. அழைத்த காரணத்தை அறிந்து வருகிறேன். அண்ணா.
Hello hello.
அண்ணா தம்பி அண்ணா அண்ணா கோடி சரணங்கள் அண்ணா கோடி சரணங்கள் கொட்டவன் தம்பி நான் ஊமைத்துரை அண்ணா, கொட்டவன் தம்பி நான் ஊமைத்துரை.
கோடி சரணமே.
திருப்பி தம்பினி கோடாண்டு காலமாய் வந்திருப்பேன்.
அழகு பாதம் உங்கள் பாதம் பணிந்தேனே என் பிறவி பாடிய நானுமே ஊமைத்துரை அண்ணா, பாடிய நானுமே ஊமைத்துரை.
தம்பினி பாதசரணமோ செய்ததினால் பலரும் செல்வமாய் வந்திருப்பேன். தம்பினி பலரும் செல்வமாய் வந்திருப்பேன்.
உங்களை சுத்திய வந்துமே உங்களை சுத்திய வந்துமே அடிபணிந்து சுந்தர பாண்டியன் சரணமண்ணா அண்ணா, சுந்தர பாண்டியன் சரணமண்ணா.
செமக வாழ்வாயே என் பிறப்பே எனது தம்பி செந்தூர் வடிவேலல் கிருபையினால், அந்த செந்தூர் வடிவேலல் கிருபையினால்.
என்னை அழைக்கிட்ட விகடமென்ன எனக்கறியவே சொல்ல வேண்டும் அண்ணா, எனக்கறியவே சொல்ல வேண்டும்.
அழைத்தது வேறு என்னவென்று தம்பி என் பிறவே. தம்பி அழைத்த விவரம் என்னவென்று அன்புடன் சொல்கிறேன் கேளுமடா தம்பி, அன்புடன் சொல்கிறேன் கேளுமடா. தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
உங்களுடைய பாதார வெந்தங்களுக்கு கோடான கோடி மலர்களை வைத்து வணங்குகிறேன் ஊமைத்துரை பாண்டியன்.
ஆகட்டும் தம்பி, நமது தேவி ஜக்கம் அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர் தம்பி.
அண்ணா,
இருந்தாலும் தாங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், தாங்களோ நமது மாமா பட்டத்து நாயக்கர் தெரிவித்த பிரகாரம் நம்மளுடைய மதியில் சிறந்த மந்திரியானவன் நாற்பது தினங்கள் முடிந்தவுடனே நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வந்து சேர்ந்து விட்டார்.
ஏன் அழைத்தீர்கள்? வந்து சேர்ந்து விட்டார்.
ஆனால் அன்னவன் வந்ததும் வராததுமாக அன்னவனுடைய மகன் சிவசுப்பிரமணியனுக்கு ஐந்து வயது பாலகனுக்கு காதுகுத்து திருமண கோலமாக நடத்த வேண்டும் என்று என்னிடத்திலே நெல் வேண்டும், பொன்பொருள் அனைத்து வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டார்.
ஆக பிறகு
அதற்கு நான் கூறினேன், இருந்த நெற்கள் எல்லாம் எனது வளர்ப்பு மகன் பகதூர் வெள்ளையத்தேவன் திருமணத்திற்கு செலவாகிவிட்டது. இந்த வருடம் இருந்து அடுத்த வருடம் நடத்திக் கொள்வோம் என்று தெரிவித்தேன். ஆனால் மந்திரியோ விட்டபடியால் இல்லை. தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தார், தாங்கள் கையில் உள்ள பட்டாமலை வாழ்த்தி கொடுத்தால் எங்காவது சென்று பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தி ஆறு பட்ட நெல்லையும் கடனாக பெற்று வருகிறேன் என்று சென்ற மந்திரியை காணவில்லை.
என்ன சொன்னார்? என்ன அண்ணா என்ன சொல்கிறாய்?
தம்பி, உண்மைதான் தம்பி,
எங்காவது சென்று நல்ல கடனாக வாங்கி வருகிறேன் என்று சொல்லி சென்றானா?
உண்மைதான்.
அண்ணா, அண்ணவன் என்னிடம் ஓடி வந்து என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா?
என்ன வார்த்தை தெரிவித்தார்?
உன்னுடைய அண்ணன் பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தாறு பட்ட நிலையம் கொள்ளையடித்து வர சொன்னார்.
சரி
அதை நம்பி நானோ நம்மளுடைய ஆயிரங்கம் அன்னூறு வரி அண்ணாறு போர்ப்படை வீரர்களை அதனோடு அனுப்பி வைத்து விட்டேன் அண்ணா.
என்ன நம்மளுடைய மதியில் சொன்ன மந்திரி எனவன் தாங்களிடத்தில் ஒரு வார்த்தை, உன்னிடத்தில் ஒரு வார்த்தை, பொய்யான வார்த்தைகளை சொல்லி சென்றானுக்கா?
அண்ணா, ஆமா
என்ன காரணம், எதனால் அவன் பொய் சொல்லி சென்றான் என்று தெரியவில்லையே தம்பி.
அண்ணா, என்னிடம் ஒரு பொய் வார்த்தையும் உன்னிடத்தில் ஒரு பொய் வார்த்தையும் சொல்லி சென்றிருக்கிறார்.
இருந்தாலும் உண்மைதான் தம்பி.
நான் விட மாட்டேன் அண்ணா.
தம்பி
இந்த பாண்டியனுக்கு விடை கொடுங்கள்.
தம்பி
போகிறேன் உயிர் கொட்டால மேடை, உயிர் கொட்டால மேடை சென்றதும் மந்திரி பார்த்தவனுடைய வான்மொழிக்கு ஏரியாக்கி விட்டு வருகிறேன். அதற்கு முன்பதாக நம்மளுடைய கோட்டை வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள்.
ஆகட்டும் தம்பி, இருந்தாலும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நமது மந்திரி வருகையை சற்று எதிர்பார்த்து பிறகு மூவரும் சேர்ந்து ஆலோசிப்போமே. சென்று வாருங்கள். சாணார்பட்டி ஒன்றியம் வி எஸ் கோட்டை ஊராட்சி ஜக்கம்பட்டி சக்திவேல் காலம் என்ற வெள்ளையமலாக நடித்த கட்டபொம்மன் அவர்களுக்கும் பழனிசாமி ஊமைத்துரை அவர்களுக்கும் நூறு ரூபாய் அன்பு காணிக்கை வழங்கியுள்ளார். ஆண்டவர் குடும்பம் தேவி ஜக்கம் அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் இருவர்களுக்கும் அன்பளிப்பு அள்ளி வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் அண்ணவர்கள் எந்த பக்கம் போனாலும் தங்கமுகம் சோறாமல் நோய் நொடி என்று நூறு ஆண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆகட்டும் தம்பி, இருந்தாலும் நம்மளது மந்திரி எனவன் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வந்தவுடனே அது சீக்கிரமாக நான் அழைப்பு கொடுக்கின்றேன். அதை கேட்டவுடன் ஓடி வர வேண்டும் தம்பி, ஓடி வர வேண்டும். அப்படி சென்று வருகிறேன்.
மந்திரியை பார்த்து வருகிறேன். உயிர் கொட்டால மேலே போய் வருகிறேன். சீக்கிரமாக சென்று மந்திரியை எதிர்பார்த்து வருகிறேன். அரண்மனை வந்து வாங்கிறேன், போகலாமா? சீக்கிரமாக போகணும். உயர கொட்டால மேடை மந்திரி பார்க்க வேண்டும். மந்திரியை பார்க்கணும். மந்திரியுடைய தலையை துண்டிக்க வேண்டும். போவோம். அந்த உயர கொட்டாலம் மேடத்தை அந்த உகர கொற்றோம் தேடி தேடி ஊமைத்துரை நானும் பயணமானே, ஊமைத்துரை நானும் பயணமானே.
ஊமைத்துரை நானும் பயணமான
ஓடி வருகிற
ஓ ஓட்ட நல்ல பிறடி ஓடி வருகின்ற ஊமைத்துரை.
நல்ல வருகிறாயா ஓடி வருகின்ற
ஓ ஓட்ட நல்ல பிறடி ஓடி வருகின்ற ஊமைத்துரை.
ஓடி வருகின்ற.
ஓ ஓட்ட நல்ல பிறடி ஓடி வருகின்ற ஊமைத்துரை, ஓடி வருகின்ற ஊமைத்துரை, ஓடி வருகின்ற.